வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் பார்க்க போவது அறம் பாயிரம், அதிகாரம் வான் சிறப்பு. குறள் பதினாறு. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. குறள் விளக்கம்: வானத்தில் இருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அன்றி உலகில் ஓரறிவு உயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது.
Dear students, the meaning of this Thirukkural: without the drops of rain falling from the sky, even the green blade of grass is hard to see. Explanation: This Kural underscores the indispensability of rain. It states that without rain, vegetation cannot thrive, and the earth's natural beauty and productivity will cease. It highlights the rain's role as a source of all life and prosperity, emphasizing that the world depends entirely on rain for the survival.
அதாவது குழந்தைகளே, விசும்பின் என்றால் வான் என்று அர்த்தம். விசும்பின் துளி என்றால் மழை துளி என்று அர்த்தம். ஆமல்லவா? வீழின் அல்லால், மழைத்துளி விழாமல் இருந்தால், மற்றாங்கே என்றால் பின் அங்கே, பின் உலகத்தில் என்று அர்த்தம். பசும்புல் தலை காண்பு அரிது. ஓரறிவுடைய பசும் புல்லும் இவ்வுலகத்தில் முளைக்காது என்றே இதன் பொருள். மழைத்துளி விழவில்லை என்றால் பசும் புல்லும் கூட முளைக்காது என்றே திருவள்ளுவர் மழையின் இன்றியமையாமையை குறிப்பிடுகிறார். விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது.
Message from this Thirukkural: Rain is the foundation of life. By protecting nature, we ensure its blessings for generations to come.
நன்றி குழந்தைகளே, மீண்டும் ஒரு அழகிய திருக்குறளில் உங்களை சந்திக்கிறேன்.